இந்த மாதிரி பூனம் சாரீஸ் பாத்தீங்கன்னா வித் பாக்ஸோட 15 சாரி வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்தா. இந்த மாதிரி கிரேப் சாரி பாத்தீங்கன்னா 15 சாரி 500 ரூபாங்க. இல்லாம இந்த மாதிரி காட்டன் சாரியே கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 49 ரூபாய் கொடுத்து 55 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 60 ரூபாய் கொடுக்குறோங்க. அடிக்க வச்சிருக்கோம். உங்களுக்கு எதுல எவ்வளவு பீஸ் வேணாலும் உடனே ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாங்க. வெறும் 90 ரூபாய்க்கு நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
மாட்டீங்க.
சாஃப்டாவும் இருக்கும். நம்ம கிட்ட பட்டு சாரி கலெக்ஷன்ல ஏகப்பட்டது வச்சிருக்கோங்க.
ஓகே.
இது ஃபுல்லாவே பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க. ஜோதிகா சாரி, நயன்தாரா சாரின்னு சொல்லிட்டு எல்லா டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 100க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. 100 ரூபாய்க்கே நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 25 ரூபாய், 65 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
என்னங்க 60?
இருக்குங்க பாருங்க, ஃபுல்லாவே பிளவுஸ் கலெக்ஷன் தாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிரேப்புங்க, இது சூப்பரா இருக்குங்க சாரி.
ஓ,
125 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஜாலர் ஒர்க் வச்சு ஸ்டோன் ஒர்க்கோட வெறும் 250க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
என்னங்க
இந்த மாதிரி நெட்வொர்க் வச்சது நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
சூப்பர்.
காட்டன்லயும் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இது ஃபுல்லாவே காட்டன் சாரி.
வணக்கம் சிஸ்டர், நம்ம கடை பேர் என்ன சிஸ்டர்?
வணக்கம்ண்ணா. நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா ஓம் முருகா டெக்ஸுங்கண்ணா.
ஓகே.
நம்ம கடையில பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோங்க.
ஓ, தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர்.
ஆமாங்க, அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோங்க. இந்த மாதிரி பூனம் சாரீஸ் பாத்தீங்கன்னா வித் பாக்ஸோட 15 சாரி வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
என்னது 15? புரியல.
15 சாரி வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆடே பா, சூப்பர் super
தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோங்கண்ணா. வெறும் 15 சாரி 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
super sister, super sir.
இது மட்டும் ஆஃபர் இல்லைங்கண்ணா. இந்த மாதிரி கிரேப் சாரி பாத்தீங்கன்னா 15 சாரி 500 ரூபாங்கண்ணா.
ஓ, அதுவும் பார்த்தீங்கன்னா 15 வந்து 500 கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி கிரேப் சாரி அது வித் பாக்ஸோடவே 15 சாரி வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Super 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 sister.
இது மட்டும் ஆஃபர் இல்லாம இந்த மாதிரி காட்டன் சாரியே கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓ, காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, காட்டன் சாரியும் அதே மாதிரி 15 சாரி வெறும் 500 ரூபாங்கண்ணா.
எப்படி சிஸ்டர்?
இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆஃபர் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவா தெரியுங்கண்ணா. ஆஃபர் டீடைல்ஸ் ஃபுல்லா சொல்லியிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே சிஸ்டர், சரி அப்படியே போலாங்களா உள்ள?
கலெக்ஷன் பார்க்கலாம்.
சிஸ்டர், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் நம்ம கடையில்?
ஸ்டார்டிங் பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா காட்டன் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே
காட்டன் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டு கட்டா வரும். கட்டுக்கு 10 பீஸ் வரும். கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 49 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே சிஸ்டர். என்னங்க 49 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, 49 ரூபாய்க்கு சாரி நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரி
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
ஃபேன்சி சாரீஸ் இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கோட வந்துருங்க. வெறும் 55 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, 55க்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, வெறும் 55 ரூபாய்க்கு ஃபேன்சி சாரி நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கவர் பேக்கிங்கோட வந்துருங்க. வெறும் 55 ரூபாய்க்கு ஃபேன்சி சாரி.
Okay sister.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
பூனம் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். வெறும் 60 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓ, பூனம் சாரி பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 60 ரூபாய்க்கு பூனம் சாரி, அதுவும் நல்லா சாஃப்டா இருக்குங்க. நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரி ஓகே, இருங்க அப்படியே பக்கத்தில் போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
வாங்க பாருங்க.
நல்லா சாஃப்டா இருக்கும். சாரி ஃபுல்லா டிசைனோட சூப்பரா இருக்குங்க சாரி.
Okay okay.
இதுலயே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வாங்குறதுனால வாங்கிக்கலாங்க. வெறும் 70 ரூபாய் வருங்க.
ஓ, பாக்ஸ் போட்டும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதாவது கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, கஸ்டமர் விருப்பப்படி கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் நல்லா ப்ராஃபிட் பாக்கலாங்க இதுல.
Okay okay
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
கிரேப் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஷைனிங்கா வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, 90 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 90 ரூபாய் கிரேப் சாரி நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
Okay sister.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நல்லா ஷைனிங்கா இருக்கும். சாரி ஃபுல்லா ஷைனிங்கா வருங்க உங்களுக்கு. இதுலயே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோடய நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க.
Okay sister.
வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓ, 100 ரூபாய்க்கே வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 100 ரூபாய் கிரேப் சாரி பாக்ஸ் போட்டு நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே சிஸ்டர், நிறைய கலெக்ஷன் வச்சிருப்பீங்களாட்டுக்கிறே.
ஆமாங்க, இது எல்லாமே வெறும் சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் நேர்ல வந்து நிறைய பீஸ் இருக்குங்க. பாருங்க, பேல் பேலா அடுக்கி வச்சிருக்கோம். உங்களுக்கு எதுல எவ்வளவு பீஸ் வேணாலும் உடனே ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாங்க.
பா, சொன்னா நம்ப மாட்டீங்க பாருங்க எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
பூனம் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓ, 90 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 90 ரூபாய்க்கு பாருங்க சாரி எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. வெறும் 90 ரூபாய்க்கு நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நல்லா சாஃப்டான பூனம் சாரி.
வா,
இது வந்து சூப்பரா இருக்குங்க சாரி வேர் பண்றதுக்கு. நீங்க வீட்ல இருந்து சேல்ஸ் பண்றவங்களா இருந்தா இதெல்லாம் நல்லா ப்ராஃபிட் பாக்கலாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க உங்களுக்கு எல்லாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி சாரி ஃபுல்லா டிசைனோட சூப்பரா இருக்குங்க.
ஓகே சிஸ்டர்,
நல்லா சாஃப்டாவும் இருக்கும்.
சொன்னா நம்ப மாட்டீங்க, செம்மையா இருக்குங்க ட்ரெஸ்ஸு.
ஆமாங்க, சூப்பரா இருக்கும். இதுலயே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோடய கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே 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 ஓகேங்க.
வெறும் 100 ரூபாய்க்கு பாக்ஸ் போட்டு பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கவும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ஓ, பாக்ஸ் பண்ணியே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, உங்களுக்கு பாக்ஸ் இல்லாம வேணாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாங்க.
Okay sister.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
கிரேப் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஷைனிங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிரேப்புங்க.
ஓ,
வெறும் 110 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
110 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 110 ரூபாய்க்கு இந்த மாதிரி நல்லா ஷைனிங்கான கிரேப் சாரி நம்ம ஓம் முருகா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
Super super sister.
இதுல பாருங்க, ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காட்டுற பாருங்க. சாரி ஃபுல்லா ஷைனிங்கா இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி சூப்பரா இருக்குங்க சாரி. சாரி ஃபுல்லா ஷைனிங்கா இருக்கும். இதுல வந்து நீங்க செலக்ட் பண்ணி எவ்வளவு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் இதுல இருக்கு. எவ்வளவு பீஸ் வேணாலும் கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
Okay sister.
இதுலயே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோட 120 ரூபாய் வரும்.
120 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 10 ரூபாய் டிஃபரன்ஸ் தாங்க வரும். உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 10,000 ரூபாங்க.
ஓகே ஓகே.
நீங்க 10,000 ரூபாய்க்கு எல்லாத்துலயும் கலந்து எடுத்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர்ஸும் நம்ம கடையில பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, ஆஃபர்ஸும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
ஓகே, நம்ம அப்புறம் தெரிஞ்சுக்கலாம் அது என்ன ஆஃபர் அப்படின்ட்டு. சரி, அப்படியே இருங்க, ஒவ்வொன்றா நம்ம கலெக்ஷன் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன ஆஃபர்னு.
ஆமாங்க,
சரி.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
பூனம் சாரீஸ் வித் பிளவுஸோட பார்க்க போறோங்க.
ஓ,
பூனம் சாரீஸ் வித் பிளவுஸோடவே நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல வெறும் 125 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும்
125 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
125க்கே கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க, வெறும் 125 ரூபாய்க்கு பூனம் சாரி வித் பிளவுஸோடவே நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
Super sister.
Deepavali அதிரடி ஆஃபருங்க. வெறும் 125 ரூபாய்க்கு பாருங்க. சாரி நல்லா சாஃப்டா ஃபுல் டிசைனோட சூப்பரா இருக்குங்க.
ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்க, வேர் பண்ணிக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. சாரி ஃபுல்லா இந்த மாதிரி டிசைனோடவே வந்துரும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
நல்லா சாஃப்டாவும் இருக்குங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோடவும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே
இதுல வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கோட வேணும்னா வெறும் 135 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே சிஸ்டர்,
வெறும் 10 ரூபாய் டிஃபரன்ஸ் தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சேல்ஸ் பண்றதுக்கும் சரி, வீட்ல இருந்து சேல்ஸ் பண்றவங்களுக்கு இல்ல ஃபங்க்ஷனுக்கு வச்சு கொடுக்கறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
செம்மையாக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லா நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பாங்க போல்.
ஆமாங்க, இதுல எல்லாத்துலயுமே பேல் பேலா வச்சிருக்கோம். இது எல்லாமே வெறும் சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து ஒரு டைம் நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க.
சார்
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சாரி கலெக்ஷனுங்க. வித் பிளவுஸோட பார்க்க போறோம்.
ஓகே,
கிரேப் சாரீஸ் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடவே வெறும் 160 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
160க்கே கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 160 ரூபாய் கிரேப் சாரி வித் பிளவுஸோட நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
Super super.
Sorry ஃபுல்லா ஷைனிங்காவும் டிசைனாவும் இருக்குங்க. சாரி பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்குங்க.
ஓகே, ஒன்று ஓப்பன் பண்ணி காட்ட போகிறாங்க.
பாருங்க, சாரி சூப்பரா இருக்கும். வித் பிளவுஸோடவே வந்துருங்க உங்களுக்கு. சைடு இருக்கிறது பிளவுஸுங்க. வித் பிளவுஸோடவே கிரேப் சாரி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 160 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
Okay sister.
இந்த சாரி பார்க்கவே நல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்குங்க.
Okay
இதுலயும் வந்து பாக்ஸ் பேக்கிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
okay,
வெறும் 170 ரூபாங்க. வெறும் 10 ரூபாய் தாங்க டிஃபரன்ஸ் வரும். நீங்க பாக்ஸ் போட்டு நீட்டாவே வாங்கிக்கலாங்க.
super super super. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு அப்படியே பாருங்க. ஒவ்வொன்றும்
இது எல்லாமே வெறும் சாம்பிள் தாங்க. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒன்றும் சளைச்சதில்லை. அப்படியே பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்கவே.
ஆனா இவ்வளவு வந்து லோ ரேஞ்ச்ல பார்த்தா இப்ப பாத்தீங்கன்னா ஹை ரேஞ்ச்ல பார்க்க போறோம்.
ஓகே,
இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ்ல பாத்தீங்கன்னா ஜாலர் ஒர்க் வச்சு ஸ்டோன் ஒர்க்கோட வெறும் 250க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
என்னங்க 250க்கு இதை கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க, 250க்கு ஃபேன்சி சாரி பாத்தீங்கன்னா நல்ல ஹெவி ஒர்க்கோட நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே,
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ்லயே ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க.
ஸோ
இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே ஃபேன்சி சாரி கலெக்ஷன் தாங்க அடுக்கி வச்சிருக்கோம்.
ஓ, இது ஃபுல்லாகவே.
ஆமாங்க, இது ஃபுல்லாவே ஃபேன்சி சாரி கலெக்ஷன் தாங்க. எல்லாமே ரேக் தனித்தனியா வச்சிருக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி செப்பரேட் பிளவுஸ்ல கூட கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு வந்து செப்பரேட் பிளவுஸ் வச்சது, இல்ல இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சது, இல்ல இந்த மாதிரி பிளைன் சாரிலேயே இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பிளவுஸ் ஒர்க் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே சிஸ்டர்,
நம்ம கிட்ட இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிரேப் சில்க்ல பிளைன் சாரி கொடுத்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க் ஃபேன்சி பிளவுஸ் சாரியோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
பா சொன்னா நம்ப மாட்டீங்க எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க.
சூப்பரா இருக்குங்க. பெல்ட் ஒர்க் வச்சு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட ஃபேன்சி சாரீஸ்லயே 1-2 கலெக்ஷன் மட்டும் இல்லாம ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க.
Super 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 sister.
Marble கிளாத்ல கூட நம்ம கிட்ட ஃபேன்சி சாரி இருக்குங்க.
Okay
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேக் ஐட்டம்ல இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க் பிளவுஸ் வச்சு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி நெட்வொர்க் வச்சது நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓகே, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
நெட் சாரிலேயே இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க் பிளவுஸ் வச்சதும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
பா.
இது எல்லாமே வெறும் சாம்பிள் தாங்க. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் ஃபேன்சி சாரிலேயே நம்ம வச்சிருக்கோம். அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா காட்டன் சாரி கலெக்ஷனுங்க.
ஓகே.
காட்டன் சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 160க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
160க்கே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, அது வித் பிளவுஸோடவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
அடாடாடாடா. சூப்பர்.
காட்டன்லயும் நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இது ஃபுல்லாவே காட்டன் சாரி வெரைட்டிஸ் தாங்க.
ஓ, இது எல்லாமே
ஆமாங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல காட்டன் சாரி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. எல்லா வெரைட்டிஸான காட்டன் சாரி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
சொன்னா நம்பவே மாட்டீங்க. பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் வச்சிருக்காங்கன்னு நீங்க இங்க வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நேரில் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் நேரில் வந்தால் மட்டும்தான் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, அடுத்தது என்னங்க பார்க்க போறோம்?
இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டர் சில்க் சாரி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குங்க இந்த பட்டர் சில்க் சாரி.
ஸோ ஓகே, அதே எவ்வளோங்கக்கா வருது?
சூப்பரா இருக்குங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 250 ரேஞ்ச் தாங்க வரும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி லினன் காட்டன் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் வெறும் ஜாலர் ஒர்க் வச்சு சூப்பரா இருக்குங்க. வேர் பண்ணிக்கிறதுக்கு சம்மர்ல வேர் பண்ணிக்கிறதுக்குல சூப்பரா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பியூர் காட்டன் சாரி கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Okay sister. Okay,
எல்லா வெரைட்டிஸான காட்டன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இந்த வயசானவங்க கட்டுறவங்க எல்லா 10 பட்டி காட்டன், பிரீமியம் காட்டன் சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸான காட்டன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. லினன் காட்டன்லயே கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டி நம்ம வச்சிருப்போங்க.
wow, பாருங்க.
அவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம் காட்டன் சாரிலேயே. அதுலயும் ஒவ்வொன்றுலயும் நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல எல்லா வெரைட்டிஸான காட்டன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓகே சிஸ்டர்.
காட்டன்லயே இந்த மாதிரி ஷைனிங் காட்டன் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்ணிக்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேக் ஐட்டம்ல கூட நம்ம காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, பேக் ஐட்டத்துலேயும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, பேக் ஐட்டம்லயும் கொடுத்துட்டு இருக்கோம்.
வாவ்.
இந்த மாதிரி சாரி ஃபுல்லா கோல்டு ஜரி வச்சு சூப்பரா இருக்குங்க. அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பட்டு சாரி கலெக்ஷனுங்க.
ஓ, பட்டு சாரி பார்க்க போகிறோம்.
ஆமாங்க, பட்டு சாரீஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 300க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓ, 300க்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 300 பட்டு சாரி நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவும் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
Super.
நம்ம கிட்ட பட்டு சாரி கலெக்ஷன்ல ஏகப்பட்டது வச்சிருக்கோங்க.
Okay,
இது ஃபுல்லாவே பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க. நம்ம கிட்ட பட்டு சாரிலேயே எல்லா வெரைட்டிஸான பட்டு சாரியும் இருக்கு. இது வந்து நீங்க ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஃபங்க்ஷனுக்கு வச்சு கொடுக்குறவங்க, இல்ல சேல்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்குறவங்கன்னு சொல்லிட்டு எல்லா யூஸ்க்கும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க.
super sister. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
இன்னும் நம்ம ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேக் ஐட்டம் போட்டு இந்த மாதிரி பட்டு சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ, பேக் ஐட்டத்துலேயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, பேக் ஐட்டம்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க் பிளவுஸ் வச்சு வருங்க, சூப்பரா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த அம்பானி சாரி கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி ஜோதிகா சாரி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி ஆமாங்க, ஜோதிகா சாரி, நயன்தாரா சாரின்னு சொல்லிட்டு எல்லா செலிபிரிட்டி சாரியும் நம்ம கடையில அவைலபிளா இருக்குங்க.
என்னங்க சொல்றீங்க? ஜோதிகா சாரியா? ஓ, செலிபிரிட்டி சாரி வந்து வச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, செலிபிரிட்டி சாரி வச்சிருக்கோம். இதுலயே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல 1-2 பீஸ் வேணா கூட எடுத்துக்கலாங்க.
Super sister.
அதுல கோல்டு கலர் வேண்டாம்னா இந்த மாதிரி சில்வர்ல கூட எடுத்துக்கலாங்க.
Okay sister.
எல்லா ஆப்ஷனும் நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸான இருக்குங்க.
Super super.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா குபேரப்பட்டு கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
Oh, குபேரப்பட்டு ஆல்சோ அவைலபிள்.
அவைலபிள் தாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேக் ஐட்டம்ல ஜாலர் ஒர்க் வச்சு சூப்பரான பட்டு சாரிங்க. ரொம்ப ஃபேமஸான பட்டு சாரிங்க. இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சில்வர்ல சில்வர் ஜரி வச்சது எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Super.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷனுங்க. டாப் ஆமாங்க, டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 100க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
Okay. ஓ, 100க்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 100 ருபீஸ்க்கு டாப்ஸ் நம்ம ஓம் முருகலா டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன் தாங்க. டாப்ஸுக்குன்னே தனி செக்ஷனே வச்சிருக்கோங்க.
பா, சொன்னா நம்ப மாட்டீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 100 தாங்க.
100 தான்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட வச்சிருக்கோங்க. இந்த மாதிரி கட்டு கட்டா வருங்க. கட்டுக்கு 4 பீஸ் இல்ல 5 பீஸ் வருங்க. இந்த மாதிரி கட்டு கட்டா தாங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்க கேட்லாக் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க பீஸ் எல்லாமே.
Super.
இது மட்டும் இது எல்லாமே வெறும் சாம்பிள் தாங்க.
Okay sister.
இது ஃபுல்லாவே அடுக்கி வச்சிருக்கோம். இதுலயே நம்ம கிட்ட ஆலியா கட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க டாப்ஸ்லயே.
Super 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 sister. அடுத்து என்ன சிஸ்டர் பார்க்க போறோம் நம்ம?
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா நைட்டிஸ் கலெக்ஷனுங்க.
ஓகே.
நைட்டிஸும் பாத்தீங்கன்னா வெறும் 100க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
என்னங்க 100 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, 100 ரூபாய்க்கே நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க.
பாருங்க ரொம்ப பெருசா இருக்க மாட்டேங்குதுங்க நைட்டு.
வெறும் ஆமாங்க, லென்த் பிரெத் எல்லாமே கரெக்டா இருக்குங்க. இதுலயும் இந்த மாதிரி கட்டுக்கட்டா வருங்க.
Okay sister.
கட்டுக்கு 5 பீஸ் 10 பீஸ் வரும். கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க.
Okay.
இதுல வந்து வெறும் 100 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகி 300 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட நைட்டிஸ் கலெக்ஷன் இருக்குங்க.
Super super super
எல்லா வெரைட்டிஸான நைட்டி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி கட்டுக்கட்டா வரும். நெக் டைப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எலாஸ்டிக் வேணா எடுத்துக்கலாம், இல்ல ஜிப் வேணா எடுத்துக்கலாம், இல்ல பைப்பிங் வேணா கூட எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடல் நீங்க எடுத்துக்கலாங்க.
super.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா லெகின்ஸ் கலெக்ஷனுங்க.
Okay.
Leggings எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓ, 70 ரூபாய்க்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 70 ரூபாய்க்கு லெகின் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல எக்ஸல் வேணா எடுத்துக்கலாம், இல்ல டபுள் எக்ஸல் வேணா எடுத்துக்கலாங்க.
ஓகே, அதுவும் வந்து 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, அதுவும் 70 ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆங்கிள் ஃபிட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல பட்டியாலா வேணா கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Okay
எல்லா கலர்ஸ் வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நீங்க வந்து செலெக்ஷன் பண்ணியே எடுத்துக்கலாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷிம்மர் லெகின் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
okay sister. Okay okay.
எல்லா வெரைட்டிஸான லெகின், பட்டியாலா பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஷிம்மர்ல ஆங்கிள் வேணா கூட எடுத்துக்கலாங்க.
Super sister.
இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷால் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Okay, shawl எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஷால்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 25 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
என்னங்க வெறும் 25க்கே கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, வெறும் 25 ரூபாய்க்கு ஷால் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நாங்க பொய்யெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டோங்க. வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல ஒரு ரேட்லாம் சொல்ல மாட்டோங்க.
ஓகே
நீங்க வீடியோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டே வரலாங்க. வீடியோல என்ன ரேட் சொல்லிருக்குமோ அதே தாங்க நேர்ல வந்தாலும் சொல்லுவோம்.
ஓகே. இப்போ இந்த ஷாலை கூட அவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எங்க 25 ரூபாய்க்கு சொன்னீங்க அப்படின்னா கொடுத்துருவீங்க.
தாராளமா கொடுத்துருவோங்க. வெறும் 25 ரூபாய்க்கு ஷால் ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல.
ஓகேங்க ஓகேங்க.
அடுத்து பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் கலெக்ஷனுங்க.
ஓகே.
இன்ஸ்கர்ட்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 65 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
என்னங்க 65 ரூபாய் கொடுக்குறீங்களா?
65 ரூபாய்க்கு இன்ஸ்கர்ட் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவும் இந்த மாதிரி ஓவர்லாக் கூட வந்துருங்க.
ஓகே, இங்கே பாருங்க.
ஓவர்லாக் போட்டு இன்ஸ்கர்ட் வெறும் 65 ரூபாய்க்கு நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இது ஃபுல்லாவே இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் தாங்க நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க இன்ஸ்கர்ட்லயே.
Okay sister.
கட்டு கட்டா அடுக்கி வச்சிருக்கோங்க. கட்டுக்கு 25 பீஸ் இல்ல 30 பீஸ் வருங்க. கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க.
Okay
எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சது, இல்ல இந்த மாதிரி ஃப்ரில் ஒர்க் வச்சது, எல்லா ஒர்க் வச்சதும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுடிதார்லயே 3 பீஸ் செட், 2 பீஸ் செட்டுன்னு சொல்ல எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி 3 பீஸ் செட்டு இந்த மாதிரி கட்டுக்கு 4 பீஸ் வருங்க. கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. 3 பீஸ் செட்லயே எல்லா வெரைட்டிஸுமே ரேட்டு லோ ரேட்ல இருந்து ஹை ரேட் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
okay
அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நீங்க மெட்டீரியலா தனியா எடுத்து ஸ்டிச் பண்ற மாதிரி கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
okay
இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நைட் சூட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நம்ம கடைக்கு நீங்க ஈரோடு வந்துட்டு நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா போதுங்க. எல்லாமே A to Z எல்லாமே நம்ம கடையில எடுத்துக்கலாங்க. நீங்க அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளவுஸ் கலெக்ஷனுங்க.
okay.
பிளவுஸ்லயே நம்ம கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. எல்லா வெரைட்டிஸும் அவைலபிளா இருக்குங்க. பாருங்க, ஃபுல்லாவே பிளவுஸ் கலெக்ஷன் தாங்க வச்சிருக்கோம்.
பா
ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்கோங்க. இதுல ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ 25க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வெறும் 25 ரூபாய்க்கு பிளவுஸ் நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்கும். இது கட்டுக்கு பாத்தீங்கன்னா 25 பீஸ் இல்ல 50 பீஸ் வரும்.
வா.
கட்டா எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படி 25 பீஸ் 50 பீஸ் என்னால எடுக்க முடியாதுங்கிறவங்களுக்கு தாங்க இந்த மாதிரி 10 பீஸ் இருக்க மாதிரி பவுச் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ 10 பீஸ் இருக்க மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி 10 பீஸ் இருக்க மாதிரி கொடுத்துட்டு இருக்கோங்க. பிளவுஸ்லயே நம்ம கிட்ட எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க. ஒர்க் பிளவுஸ், எம்ப்ராய்டரி போட்ட பிளவுஸ்ன்னு சொல்லிட்டு பிளைன் பிளவுஸ், சில்க் காட்டன் பிளவுஸ், கலம்கரி பிளவுஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
பா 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 இன்னும் நிறைய வச்சிருப்பாங்க போல. சரி ஓகே.
வீடியோல ஃபுல்லா சொல்ல முடியாதுங்கிறதுனால எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு இருக்கேங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். நம்ம கிட்ட சாரீஸ், இன்ஸ்கர்ட், பிளவுஸ்ன்னு சொல்லிட்டு இது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கு அண்ட் ஜென்ஸுக்கு தேவையான எல்லா இன்னர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இன்னர்ஸ்லயே எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பேக் ஐட்டம்லயும் நம்ம சாரி கொடுத்துட்டு இருக்கோங்க. பேக் ஐட்டம், பாக்ஸ் ஐட்டம்னு சொல்லி எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. பேக் ஐட்டம்லயே வந்து பாத்தீங்கன்னா பூனம் சாரி, கிரேப் சாரி, பட்டு சாரி கூட நம்ம கிட்ட பாக்ஸ் ஐட்டம்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
Super super super.
எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஜென்ஸுக்கு தேவையான லுங்கி வேஷ்டி கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. பாருங்க எவ்வளவு கலெக்ஷன் லுங்கில அடுக்கி வச்சிருக்கோம்னு பாருங்க.
அது எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
லுங்கிலாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓ 70 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, 70, 75, 80, 90ன்னு சொல்லிட்டு வெறும் 10 ரூபாய் 20 ரூபாய் டிஃபரன்ஸ்ல எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Super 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 sister.
இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு டைம் வந்து நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கடைக்கு நீங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிருவீங்க.
ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஃபுல் டீட்டெயிலாக சொல்றீங்களா?
பாக்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 49 ரூபாயில இருந்து சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே பாத்திருப்பீங்க.
Okay okay
saris மட்டும் இல்லாம இன்ஸ்கர்ட், பிளவுஸ், டாப்ஸ், சுடின்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாத்துலயும் கலந்து நீங்க 10,000க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பூனம் சாரீஸ் வெறும் 500 ரூபாய் கொடுத்துட்டு 15 பூனம் சாரீஸ் வாங்கிக்கலாங்க.
ஓகே
அது இந்த மாதிரி எனக்கு பூனம் சாரீஸ் வேணாம்னா இந்த மாதிரி கிரேப் சாரீஸ் வாங்கிக்கலாங்க.
okay.
500 ரூபாய் கொடுத்துட்டு 15 கிரேப் சாரி பாக்ஸோடவே வாங்கிக்கலாங்க.
Super Super sister.
தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். அப்படி எனக்கு கிரேப்பும் வேண்டாம் பூனமும் வேண்டாம்னா இந்த மாதிரி காட்டன் வாங்கிக்கலாங்க. 500 ரூபாய் கொடுத்துட்டு 15 காட்டன் சாரி வாங்கிக்கலாங்க.
பா, செம்மையா இருக்குங்க.
ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு ஆஃபர் போட்டிருக்கோம். தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் நம்ம ஓம் முருகாலயா டெக்ஸ்ல போட்டிருக்கோங்க. ஆஃபர் கூட கஸ்டமர் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒரு டைம் நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிக்குங்க.
ஓகேங்க, நம்ம ஈரோடு வந்துட்டோம். வந்துட்டு நம்ம கடைக்கு வரணும்னா எப்படிங்க வரணும்?
ஈரோடு வந்து நீங்க மணிக்கூண்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. நம்ம கடை மெயின்லயே இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு அட்ரஸ் தெரியலனா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணிடுறோங்க.
Okay sister. Okay okay, thank you, thank you sister.
Thank you.